காளான் டிக்கா மசாலா.
சைவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா காளான், அசைவத்துக்கு கோழிக்கறி, இது ரெண்டுமே ஈக்குவலான ஒரு சுவையும் சரி மருத்துவ குணமும் சரி.
தனியாக சாப்பிடும்போது வேற மாதிரி சுவைண்ணா. அந்த ரைஸ் கூட சாப்பிடும் போது ஐயோ ஐயோ அதுக்கு சொல்ல வார்த்தைங்களே இல்லைண்ணா. கண்டா பிடிக்கலண்ணா இன்னும்.
ஏன் வாயில் சோறு வச்சிருக்கியா?
ஆமாண்ணா. வணக்கம் கற்றது கையில்
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
நேயர்களே சொல்லுங்கள்.
நேயர்களே.
ஆ
உங்களுக்கு பமு வராதா?
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
ஆ கொஞ்சம் பரவாயில்ல. காளான் டிக்கா மசாலா.
ஆமாங்கண்ணா, இன்றைக்கி வந்து செய்ய போகிறோம். நம்ம அழகான கனவு தோட்டம் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக செடிகள்லாம் வளர்கிற மாதிரி நாங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டே வரோம். இன்றைக்கி அந்த வகையில் பார்த்தோம்னா இன்றைக்கி ஒரு ஐம்பது பேருக்கு உணவு கொடுக்க போகிறோம், சைவ விருந்து. இந்த சைவ விருந்துலேயே ஒரு அசைவம் கொடுத்த ஃபீல் நம்மளுக்கு எப்போவுமே இருக்கணும். அதனால தான் இன்றைக்கி இந்த காளான் டிக்கா மசாலா பண்ணுறோம். அதாவது சைவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா காளான், அசைவத்துக்கு கோழிக்கறி, இது ரெண்டுமே ஈக்குவலான ஒரு சுவையும் சரி மருத்துவ குணமும் சரி இருக்குங்கண்ணா.
மீல் மேக்கர்,
இல்லை இன்னைக்கு பண்ணக்கூடிய சொல்கிறேன், குருமா குருமா கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு வகையில் ஒரு ஆரோக்கியமான பொருட்கள் கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது நம்மளுடைய நோக்கம்.
மீல் மேக்கரில் குருமா வைக்கிறோமே.
அதனால தான் இன்றைக்கி ஆரோக்கியமான உணவாக எடுத்திருக்கோம்.
ம்
அண்ணா டிக்காவை எடுத்தீங்கண்ணா மெயினாக தந்தூர் தானேண்ணா. நம்ம தந்தூரே இல்லாமல் மக்களை வீட்டில் இருக்கிற சமைய இந்த பொருட்களை வச்சு எப்படி டிக்கா மசாலா செய்வோன்னு இன்னைக்கு நாங்கள் இப்போ காட்ட போகிறோண்ணா.
வீட்டில் இருக்க பொருள்லாம் இது கடப்பாறை, மம்பட்டி அந்த மாதிரியா?
அந்த மாதிரி இல்லைண்ணா,
ஆ
செங்கல் சிமெண்ட்டு.
அந்த மாதிரி இல்லைண்ணா, சமைக்கிற பொருட்கள்.
ஆ சமைக்கிற பொருட்கள். ஆ
ஆ சமைக்கிற பொருட்களை வச்சு இன்னைக்கு என்னென்ன ஒரு டிக்கா மசாலா எப்படி நாங்கள் கொண்டு வரோன்னு மட்டும் பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரிய வரோண்ணா.
இன்னைக்கு ரோட்டோர உணவுக்கு கஷ்டப்படுற மக்களுக்கு ஒரு அறுபது பேருக்கு விருந்து கொடுக்க போகிறோம். அதுவும் ஸ்பெஷலான காளான் டிக்கா மசாலா விருந்து கொண்டு போய் கொடுக்க போகிறோம். இந்த விருந்தெல்லாம் எதுக்காக கொடுக்குறோன்னு பார்த்தோம்னா குக அமுதன் அந்த குழந்தையோட முதல் வருட பிறந்த நாளுக்காக குழந்தைய வாழ்த்தி உணவு கொடுப்பவங்க யாருன்னு பார்த்தோம்னா பெற்றோர்கள் தினேஷ், பிரியங்கா, தாத்தா பாட்டி டெல்லி பாபு, மோகன சுந்தரி மற்றும் மச்சான் துருவன், இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த குழந்தையோட பிறந்தநாளுக்காக விருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்கன்னா அப்படின்னு கற்றது கையில் குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். Guha Amudhan wish you many many happy returns of the day.
இந்த குக அமுதன் அந்த குழந்தையோட பிறந்தநாளுக்காக என்னென்ன விருந்தெல்லாம் கொடுக்குறோன்னு பார்த்தோம்னா இன்னைக்கு veg pulao, meal maker kurma, K pineapple kesari, தயிர் பச்சடி, இனியோட ஸ்பெஷல்
காளான் டிக்கா மசாலா.
கண்டிப்பாக இதெல்லாம் இதோட தண்ணி பாட்டில் வாழையில மடித்து துணிப்பையில் போட்டு கொண்டு போய் கஷ்டப்படுற மக்கள் யாருக்கு உணவு தேவைப்படுற மக்களாக பார்த்து கொண்டு போய் கொடுக்க போகிறோம். அசைவ பிரியர்களே அசந்து போகிற அளவுக்கு சைவத்தில் காளான் டிக்கா மசாலா செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாமா?
இது மேலே போயிட்டு வந்துடுறேன்.
காளானை நல்லா சுத்தமாக கழுவி எடுக்க போகிறோண்ணே. காளானை நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணுறேனே.
பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க.
ஊட்டி ஸ்பெஷல் காளான், செக்கெண்ணெய் சுத்தமான எள்ளெண்ணெய், பெரிய வெங்காயம், நாட்டு தக்காளி.
கஸ்தூரி மேத்தி, இஞ்சி விழுது, முந்திரி பருப்பு, தூள் உப்பு, காஷ்மீரி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், ஜீரகத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, கடலை மாவு, பூண்டு விழுது, சீரகம், தயிர், புஷ்பா.
அவ்வளோதானே?
காளானை வெட்டி குமிச்சிக்கிட்டே இருக்கோண்ணா.
காளான் தான் வெட்டுற, ஏதோ கைதால் வெட்டுற மாதிரி குமிச்சிட்டு.
உங்கள் சொந்த ஊர் எது?
என் சொந்த ஊர் மைசூர்ண்ணா.
மைசூர்.
அங்கே காளான் கிடைக்குமா?
ஆமாண்ணா, அங்கே இது இந்த மாதிரி காளான் இல்லை, அது கிறிஸ்டல் காளான் தான். கோரல்ஸ் மாதிரி வரும் தெரியுமா, கோரல்ஸ்.
ஆமாம்.
அந்த காளான் அந்த காளான் வந்து அதிகமாக கிடைக்கும்.
நீங்கள் மைசூரில் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
நானா
தலையை பற்ற தெரில.
என் வாழ்க்கையை கொடுத்தது வந்து தமிழ்நாட்டில். அங்கே இங்கே வந்து தான் நான் படித்தேன், கேட்ரிங் படித்தேன்.
ம்.
எங்கள் ஊரில் படிக்கணுன்னாக்கா max to max max to max ஒரு சிக்ஸ் லேக்ஸ் செவன் லேக்ஸ் ஆகும். ஆனால் எனக்கு வெறும் டூ லேக்ஸில் இங்கே முடிச்சுட்டாங்க, வித் அழகப்பா யூனிவர்சிட்டியோட சர்டிஃபிகேட்டோட. அங்கே ஃபைவ் இயர்ஸ் படித்தேன்.
அந்த நன்றி விசுவாசத்துக்கு இப்போ அழகப்பா யூனிவர்சிட்டி இருக்கிற ஊர்லேயே வந்து நீங்கள் வேலை பார்க்குறீங்க.
ஆமாம், காரைக்குடி அழகப்பா யூனிவர்சிட்டி இருக்க ஊர்லேயே நான் வந்து வேலை பார்த்துட்ருக்கேன்.
இங்கேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தான்.
இதுதான் புஷ்.
புஷ்ஷா அது?
ஆமாண்ணா, இதுதான் இது இதுதான் நீங்கள் சிக்கன் ஃப்ளேவர் சிக்கன் ஃப்ளேவர் கேட்குறீங்களே, அந்த ஃப்ளேவர் கொடுக்குறதே இந்த புஷ்ஷு தாண்ணா.
சார்ஜ் புஷ்ஷா? அதுதானே அது? ரெண்டு ரெண்டாக விட்டுருமா?
ஆமாண்ணா, ஒன் பை டூ. அப்போ தான் இதுக்குள்ளே டிக்கா மசாலாலாம் போய் நம்மளுக்கு சுவையோட அந்த ம காளான்னு ஒரு சிக்கன் சுவையோட கிடைக்கும்ண்ணா.
நான் ஃபஸ்ட்டு இந்த டிக்கா மசாலா அது வந்து தயார் பண்ண போகிறோன்னா அதுக்கு உருளி வச்சுருக்கோம். நீங்கள் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு, அதாவது ஒரு பேக்கெட்டில் பார்த்தோம்னா இரநூறு கிராம் காளான் கிடைக்கும். அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் இருந்தால் சேர்த்துங்க. அப்படி இல்லாட்டினா இந்த மாதிரி செக்கெண்ணெய் எள்ளெண்ணெய் சேர்த்திங்க, மனம் நல்லாயிருக்கும். ஆ இப்போ வந்து ஒரு பேஸ்ட் ஒன்று அரைக்க போகிறோண்ணா. அதுக்கு வந்து நம்ம இரநூறு கிராம் அளவுக்கு எடுத்தோம்னா ஒரு ரெண்டு தக்காளி, ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி, இது ரெண்டு ஒன்றா சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வரணும்ண்ணா. இப்போ மிதமான சூட்டில் எண்ணெய் இருக்குது, இதை அப்படியே ஆஃப் பண்ணிடுறோம் அடுப்பை. ஏன்னா அடுத்து கடல மாவு சேர்க்கணும். அது சேர்த்தோம்னா கலர் மாறக்கூடாது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடல மாவு இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிடணும்ண்ணா. இப்போ அடுத்து டிக்கா மசாலாவுக்கு மசாலாங்க ஒவ்வொன்றா போட போகிறோம். இப்போ அதுக்கு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சுத்தமான தயிர், புளிப்பில்லாத தயிர் சூடோடு போட்டோம்னா தயிர் வந்து திரிஞ்சிரும். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள். சப்போஸ் காஷ்மீரி மிளகாய் தூள் இல்லை அப்படின்னா முக்கால் ஸ்பூனு நார்மல் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள்.
கஸ்தூரி மேத்தி இந்த நேரத்தில் நல்லா நறுக்கி
பாருங்க, நறுக்கிறாரு பாருங்க.
பவுட்ராக இந்த மாதிரி கசக்கி சேர்த்துக்க போகிறோண்ணா.
கசக்கி ம் தூவுறீங்க.
ஆமாண்ணா.
நூறு கிராம் அளவுக்கு பூண்டு எடுத்து அதில் பாதி, ஐம்பது கிராம்னா அடுத்து ஐம்பது கிராம் சேர்ப்போம்.
அப்போ ஐம்பது கிராம் போடுறீங்களா?
நூறு கிராம் இஞ்சி எடுத்து அதில் ஐம்பது கிராம்.
அண்ணா இந்த கலவையை நல்லா மிக்ஸ் பண்ணுறோண்ணா.
ஒன்று சேர்த்தாச்சா?
ஒன்று சேருதுண்ணா. கால் டம்ளர் அளவு தண்ணிண்ணா. இந்த மாதிரி திக்காக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க.
இந்த மசாலாலேயே நம்மளோட காளானை இறக்க போகிறோம். ஆனால் இப்போ போட்டது தான் டிக்கா மசாலா. இப்போ நம்ம எல்லாமே போட்டு ரெடி ஆயிடுச்சுண்ணா டிக்கா மசாலா. இப்போ ஸ்லோவாக பற்ற வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் இது ஒரு அரை வேக்காடு வேக விடணும். இப்போ வந்து அரை வேக்காடு வந்திருக்குன்னா இதை அப்படியே இறக்கி வச்சிட போகிறோம். அடுத்து ஒரு தாளிப்பு போட போகிறோம்.
இப்போ மசாலாவே அப்படியே மட்டன் வாசம் வீசுதே.
அதுதானே டிக்கா மசாலா. அந்த டிக்கா மசாலானாலே நம்மளுக்கு அந்த மனம் வரணும்.
அடுத்த மசாலாக்காக நம்ம உருளியை வச்சுருக்கோண்ணே, பற்ற வச்சிருவோமண்ணே.
உருளியை பற்ற வைக்காதீங்க, அடுப்பை பற்ற வைங்க.
அடுப்பு பற்ற வைக்கிறேண்ணே.
இப்போ அடுத்து மசாலா வந்து தாளிக்க போகிறோன்னா அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுத்தமான எள்ளெண்ணெய். எண்ணெய் நல்லா சூடாகும் போது அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக வெட்டி சேர்த்துக்கோங்க.
கண்ணாடி பதம் பார்த்தா முகம் தெரியணும், தெரியுதா?
தெரியல.
நம்ம ஃபஸ்ட்டே எடுத்து வச்ச மீதமுள்ள பூண்டு அரவை
வெங்காயம் இந்த பதம் போதும் மச்சான்.
போதுங்கண்ணா, ரொம்ப ப்ரௌனாலாம் வர வேண்டாம். இஞ்சி அரவை
தக்காளி முந்தரி அரவை.
மக்கள் பார்த்துப்பாங்க.
இதை வைக்க சார்.
கமாண்டுன்னு ஒன்று வரும்.
அந்த மசாலா கழுவுன தண்ணிண்ணா.
தக்காளி ஏன் அரைச்சி போட்டிங்க சார்?
அப்போ தான் நம்மளுக்கு நல்ல பேஸ்ட் மாதிரி ஒரு கெட்டி பதமாக நம்மளுக்கு வரும்ண்ணா. அங்கங்கே சாப்பிடும்போது அந்த தக்காளியெல்லாம் தட்டுப்படாமல் நல்லா ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டைமில் நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். அரை வேக்காட்டில் இருக்க டிக்கா மசாலாவோடு இருக்கிறத இந்த மசாலாவில் சேர்க்கணும்.
அடடடடடா, அந்த வாசம் ஆள இழுக்குதுண்ணா.
இழுக்குதா?
ஆமாண்ணா,
இன்னும் வாசம் கொடுக்கலாமா?
இதுக்கு இன்னும் வாசம் கொடுக்கறதுக்காக கொஞ்சம் கரம் மசாலா சேர்ப்போண்ணா.
நீ மல்லிகைப்பூ போட போறியான்னு நினச்சேன்.
இல்லைண்ணே, அப்பதான் எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வருதுண்ணா. மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே, காலானத்தான் வச்சு வச்சு அடிக்குதே, எப்ப தர போற நீ, எப்ப தர போற இந்த காளான் டிக்கா மசாலா நீ எப்ப தர போற.
ஆ, நீ ஊருக்கு போனாலும் தருவோம்.
சத்தியமாக உனக்கு இல்லை தம்பி.
இங்க பாருண்ணா, ஆயில் நம்ம போட்ட ஆயில் எல்லாம் எப்படி பிரிஞ்சு தெரிஞ்சு வருதுன்னு.
இந்த நேரத்தில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. நம்மளுடைய காளான் டிக்கா மசாலா சும்மா பக்காவாக ரெடி ஆயிடுச்சுன்னா இப்போ கடைசியாக கொஞ்சோண்டு கஸ்தூரி மேத்தி, அதாவது வெந்தயத்தளவு போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி இறக்க போகிறோம். ஏன்னா இது ஃபுல்லாகவே வந்து இந்த வட மாநில உணவுகள். அந்த இடத்துல பார்த்தோம்னா கண்டிப்பாக நம்ம எப்படி மல்லித்தலை பயன்படுத்துகிறோமோ அவங்கெல்லாம் இந்த வெந்தயத்தலையை அதிகமாக பயன்படுத்துவாங்க. நம்மளுக்கு மெயினே இந்த மசாலா தானே.
ம்,
அதே அந்த மசாலா இன்றைக்கி இந்த புலாவோட சேர்த்து சாப்பிடும்போது அந்தளவுக்கு ஒரு சந்தோஷப்படுவாங்க நம்ம மக்கள்லாம்.
கண்டிப்பாக தான். பக்காவான டிக்கா மசாலா புலாவு கூட டிக்காவை இறக்குறீங்க அப்படியே.
ஆமாங்கண்ணா.
ம்,
குகா அமுதன் அந்த குழந்தையோட பர்த்டே, முதலாவது பர்த்டேக்காக
விருந்தெல்லாம் சும்மா தட்ட புடலை ரெடி பண்ணிட்டோன்னா முதல்ல இப்போ நம்ம சுவைச்சு பார்க்க போகிறோம். அடுத்து வீடே இல்லாமல் ரோட்டில் தர்மம் எடுக்கிற மக்களை பார்த்து தேடி தேடி கொண்டு போய் கொடுக்க போகிறோம். சுவைக்கலாமா?
கண்டிப்பாக.
சாதாரண புலாவ் கிடையாதுன்னா துளசி பொன்னி,
துளசி பொன்னி புலாவ்.
அதோட இந்த டிக்கா மசாலா கலக்கும் போது
அடிச்சுக்க வேற சான்ஸே இல்லைண்ணா. சிக்கன், மட்டன், ஃபிஷ் எதை வேணாச்சும் போடுங்க, இந்த மஷ்ரூம்க்கு ஈடு வெஜ்ஜில் வேறு எதுவுமே வராது.
இப்போ நம்ம போட்ட அந்த டிக்கா மசாலா தானே மெயின் விஷயமே. இதுலேயே சைவத்தில் பார்த்தோம்னா பன்னீர் சேர்த்து செய்யலாம். பன்னீர் லைட்டாக ஆயில் ஃப்ரை பண்ணிட்டு இதே மாதிரி மசாலா போட்டு பண்ணலாம். அசைவத்தில் கோழிக்கறி, அந்த கோழிக்கறிக்கு ஈக்குவலாக இருக்குண்ணா
இந்த பாருங்கண்ணா, காளான் எப்படி நீட்டாக வெந்திருக்கு.
ம்,
அதுக்குள்ளே பாருங்கள் மசாலா எப்படி இறங்கியிருக்குன்னு மட்டும் பாருங்க. இங்க
இந்த மசாலா காளான்.
ம்,
இது அப்படியே சாப்பிடணும்.
அது ஒரு சுவைண்ணா. தனியாக சாப்பிடும்போது வேறு மாதிரி சுவைண்ணா. அந்த ரைஸு கூட சாப்பிடும் போது ஐயோ ஐயோ ஐயோ, அதுக்கு சொல்ல வார்த்தைங்களே இல்லைண்ணா. கண்டா பிடிக்கலண்ணா இன்னும்.
ஏன் வாயில் சோறு வச்சுருக்கியா?
ஆமாண்ணா,
இந்த முதலாவது வருஷத்தில் அடி எடுத்து வைக்கிற குகா அமுதன் அந்த குழந்தை அவங்க வீட்டில் எப்படி பிறந்தநாள் விருந்து கொண்டாடுவாங்களோ அதே விருந்து மாதிரி அதே பிறந்தநாள் விருந்தே தயார் பண்ணியிருக்கேன்னா அது ஸ்பெஷலாக பார்த்தோம்னா இந்த காளான் டிக்கா மசாலா இந்த சாப்பாடோடு சேர்த்து சாப்பிடும்போது சும்மா அமிர்தம் மாதிரி இருக்குன்னா அவ்வளோ சுவையாக இருக்குது. இன்றைக்கி இந்த உணவை ஏழை எளிய மக்கள்லாம் உண்ணும்போது அவங்க மனசார வாழ்த்துவாங்களோ வயிறார வாழ்த்துக்கள் அந்த குழந்தைக்கே போய் சேரணும். அதுக்கு நாங்கள் கேரண்டியாக சொல்கிறோம், அந்த அளவுக்கு சுவை.
நானே வாழ்த்திடுறேன். நான் wish you happy birthday. May God bless you, live prosperous, health and wealth.
நீங்கள் தயிர் பச்சடிலாம் போட்டுருக்கீங்களா?
ம் போட்டாச்சுண்ணே, பார்சல் போட்டுட்ருக்கோம்.
என்னக்கா செட்டிநாட்டு ஸ்டைல் குருமாவா?
ஆ, மீல் மேக்கர் குருமானே, கறி குருமா.
வாசனையான புலாவ், துளசி பொன்னி புலாவ்.
Veg pulao,
veg pulao, தயிர் பச்சடி, meal maker kurma,
தயிர் பச்சடி, meal maker kesari,
kesari,
mushroom tikka masala, குடி தண்ணீர், ஒரு பாட்டில் போட்டு அப்படியே பார்சல் கொண்டு போய் மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்குறோம்.
குடி தண்ணீர் ஐயா, குக அமுதன் அந்த குழந்தையோட முதல் வருட பிறந்த நாளுக்காக சாப்பாடு கொடுத்துருக்காங்க ஐயா.
அந்த பிறந்த நாள் என்றைக்கும் அந்த முருகன் துணை இருப்பார்.
நன்றிங்க ஐயா.
நல்லா இருக்கணும். குன்றக்குடி குமரனுடைய அருள் என்றைக்கும் கிடைக்கும். பிள்ளையார்பட்டி கற்ப விநாயகர் அருள் என்றைக்கும் கிடைக்கும்.
நன்றிங்க ஐயா.
என்னுடைய கல்லுங்குடி காளியாத்தா.
சைவ சாப்பாடு இருக்கு. இல்லை, சைவ சாப்பாடு இருக்கு. குக அமுதன் அந்த குழந்தையோட முதல் வருட பிறந்த நாளுக்காக சாப்பாடு கொடுத்துருக்காங்க ஐயா.
சரியா.
ஐயா, குக அமுதன்ற குழந்தைக்கு பிறந்தநாளுக்காக கொடுத்துருக்காங்க ஐயா.
சாமி குடும்பம் எல்லாரும் நல்லா இருக்கும் ஐயப்பா. வீரமகாளி அம்மா எல்லாரும் நல்லா இருக்கும். வீரமகாளி அம்மா சமயத்தம்மா ஐயப்பா.
ஐயா, குக அமுதன்ற குழந்தைக்கு முதல் வருஷம் பிறந்தநாளுக்காக சைவ சாப்பாடு கொடுத்துருக்காங்க ஐயா. நன்றிங்க. ஸ்பெஷலாக இன்னைக்கு காளான் செஞ்சு கொண்டு வந்திருக்கோம்.
சரி பகவானே, என் குடும்பம் வாழையடி வாழையாக வளர்ந்து சீரும் சிறப்பும் செல்வங்களை பெற்று அந்த குழந்தை பேரும் புகழும் அடைந்து பெருவீதம் குடும்பத்தார் அனைவரும் பெருவீதம் அடைந்து அவர்களும் குடும்பத்தார் அனைவரும் நோய் நொடி இல்லாமல் தீர்க்காயுசா இருக்க என்னை படைத்த இறைவனை மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன்.
ஐயா, குக அமுதன் அந்த குழந்தைக்கு பிறந்த நாளுங்க ஐயா. நன்றிங்க. குக அமுதன்ற குழந்தைக்கு முதல் வருஷம் பிறந்த நாளுக்காக இல்லை சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
இந்த பாப்பாவுக்கு நூறு வயசை வாழ்ந்து பேரும் புகழோட இன்னும் பிள்ளையார் பெட்டிக்கு அவங்க பிறந்த நாள் பிறந்த நாள் அன்னதானம் கொடுக்கணும்.
அவங்க நீண்ட ஆயுசும் நிறைஞ்ச பலனும் நோய் நொடி இல்லாமல் இன்னும் அவங்க குடும்பம் அம்சம் வாழடி வாழையாக வாழ்ந்து பத்து பேர்த்துக்கு அன்னதானம் செய்யணும்.
நன்றிங்க. குகா அமுதன்ற குழந்தைக்கு முதல் வருஷம் பிறந்த நாளுக்காக சாப்பாடு கொடுத்துருக்காங்கம்மா.
நல்ல வழி காட்டும் மக்கள் நல்லா இருக்கணும். கொடுக்கறதோட ரொம்ப நன்றி.
நன்றி.
ஏழை எல்லாதைக்கு உதவி பண்ணுறது, பசின்னு சொல்லி கொடுக்கறது ரொம்ப நன்றி.
நன்றிங்க.
குகாமுதனுடைய வம்சம் வாழையடி வாழையாக வளர்ந்து தீர்க்க செல்வங்களும் நிறைஞ்ச பாக்கியங்களும் சகல செல்வத்தோடு அவங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லோரும் சகல செல்வத்தோடு வாழணும். எங்க வகுறு நிறைஞ்சது போல அவங்க வம்சம் நிறையணும்.
அந்த குழந்தை நல்லா இருந்து நல்லா படிப்புலையும் கல்விலையும் வெற்றி இருந்து இன்னும் பதினாறோட நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும்.
நன்றிங்க.
நல்லா இருக்கணும். பேரை பேத்தி நூறு வயசுக்கு நல்லா பல்லாண்டு வாழ்.
நன்றிங்கம்மா.
குழந்தைக்கு வரணும், மக்கா மாதிரி நல்லா இருக்கணும். இந்த குழந்தைக்கு நூறு வயசு நல்லா வச்சிருக்கணும்.
குகா அமுதன்ற குழந்தைக்கு பிறந்தநாளுக்காக சாப்பாடு கொடுத்துருக்காங்கம்மா.
புள்ள குட்டி நல்லா இருக்கணும். பிறந்த புள்ள ஆயுசு நூறு இருக்கணும். நல்லதே நடக்கணும். நோய் நொடி தீர்க்கணும். மக்கள் நல்லா இருக்கணும். நல்ல வசதிக்கு வரணும். நோய் நொடி இருக்கக்கூடாது.
குகா அமுதன்ற குழந்தைக்கு பிறந்தநாளுக்காக சைவ சாப்பாடு கொடுத்துருக்காங்க ஐயா.
சரிண்ணா, நீடோடி நல்லா இருக்கட்டும்.
நன்றிங்க ஐயா. குகா அமுதன்ற குழந்தைக்கு முதல் வருஷ பிறந்தநாளுக்காக உங்க பெற்றோர் கொடுத்துருக்காங்க.
என்று சீரும் சிறப்போட குறையில்லாத வாழ்வா ஆண்டவன் கொடுத்து என்று அவன் தீர்க்காயுசா வாழ் என்று இது போல அவன் பிறந்த நாள் பிறந்த நாள் கொடுக்கணும். எல்லாரும் வாங்கி சாப்பிடணும், சந்தோஷத்தோட வாழ்வாங்க. என்னைக்கு குறை வர வெற்றியோட இருப்பாங்க.
ஐயா, குகா அமுதன்ற குழந்தைக்கு முதல் வருஷ பிறந்தநாளுக்காக சைவ சாப்பாடு கொடுத்துருக்காங்க ஐயா.
நன்றிண்ணே,
சரி,
ரொம்ப நன்றிண்ணே.
இப்போ மக்கள் இது வரைக்கும் பார்த்துருப்பாங்கன்னா எப்படி ஒரு காளான்ல டிக்கா மசாலா செய்கிறதுன்ட்டு. அது போக குக அமுதன் அந்த குழந்தையோட முதல் வருட பிறந்தநாளுக்காக பிறந்தநாள் விருந்தே கஷ்டப்படுற மக்களாக பார்த்து தேடி தேடி கொண்டு போய் கொடுத்துருக்கோம். இந்த குழந்தை முதல் வருஷத்துல அடி எடுத்து வைக்கிற இந்த குழந்தை இத்தனை பேர்த்தோட பசியாத்தின அந்த குழந்தை இன்னும் மென்மேலும் வளர்ந்து எல்லா செல்வங்களும் பெற்று நீடூடி நூறாண்டு காலம் வாழணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியாறின ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.
இதே மாதிரி உதவியெல்லாம் நீங்களும் செய்யணும்னு நினச்சா கீழே ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்க, katrathukaialavu பாண்டி, அவங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க.